நம்மளோட கவர்மெண்ட்ல இருந்து ரேஷன் கார்டு வச்சிருக்க அட்டைதாரர்களுக்கு மூன்று முக்கிய அறிவிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத தான் இந்த ஒரு வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் அறிவிப்பு என்னன்னு பார்த்தோம்னா, தாயுமானவர் திட்டத்தில் வயது வரம்புல வந்து தளர்வு பண்ணியிருக்காங்க. அதாவது தாயுமானவர் திட்டத்திற்கான வயது வரம்பை எழுபதில் இருந்து அறுபத்தி ஐந்தாக குறைத்தது தமிழக அரசு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஸ்கீம் எதுக்காக கொண்டு வந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, வயசானவங்க, ஊனமுற்றோர் அவங்க எல்லாமே ரேஷன் கார்டுக்கு போய் பொருள் வாங்க முடியாமல் இருப்பாங்க. அதனால தான் அவங்க இருக்கிற இடத்துக்கே போயிட்டு ரேஷன் பொருளை கொடுக்கறதுக்காக இந்த ஒரு ஸ்கீமை கொண்டு வந்தாங்க. இப்போ ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி தான் இந்த ஸ்கீம் வந்து தொடங்கி வச்சாங்க. எழுபது வயசுக்கு மேல இருக்கவங்களாம் அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு இப்போ வந்து அறுபத்தஞ்சு வயசுல இருந்தே அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தாயுமானவர் ஸ்கீம்ல அப்ளை பண்ணி எலிஜிபிள் ஆனவங்களுக்கு நவம்பர் மாசத்துக்கான பொருள் எப்போ கொடுப்பாங்கங்கிற டேட் வந்து வெளியிட்டிருக்காங்க. முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டத்தின் கீழ் அறுபத்தைந்து வயதிற்கு மேற்பட்ட முதியோர் மற்றும் மாற்றுத்திறனாளிகளின் இல்லத்திற்கே சென்று பொது விநியோக திட்ட பொருட்கள் விநியோகம் செய்யப்பட்டு வருகின்றன. நவம்பர் மாதத்திற்கான பொருட்கள் நவம்பர் மூணுல இருந்து நவம்பர் ஆறு வரைக்கும் பொருளை வந்து உங்களோட வீட்டுக்கு வந்து கொடுப்பாங்க. அந்த டேட்டை வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த டேட்ல மறக்காம உங்களோட பொருட்களை வாங்கிக்கோங்க. இது எந்தெந்த ஊர்ல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்னையில் உள்ள அண்ணா நகர், ஆலந்தூர், பெருங்குடி, சோழிங்கநல்லூர், தேனாம்பேட்டை, அடையார், திருவொற்றியூர், மணலி, மாதவரம், தண்டையார்பேட்டை, ராயபுரம், திருவிக்கா நகர், அம்பத்தூர், கோடம்பாக்கம் மற்றும் வளசரவாக்கம் ஆகிய பதினைந்து மண்டலங்களில் கூட்டுறவுத்துறையின் கீழ் செயல்படும் தொள்ளாயிரத்தி தொண்ணூறு நியாய விலை கடைகளில் விற்பனையாளர்கள் அத்தியாவசிய பொருட்களை வீடு தேடி விநியோகம் செய்ய உத்தரவிடப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த தகவலை அனைத்து நியாய விலை கடைகளிலும் பொதுமக்கள் அறியும் வகையில் தகவல் பலகையில் எழுதி வைக்க வேண்டும் எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அப்புறம் மூணாவது நியூஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பொங்கல் வரப்போகுது. அந்த பொங்கலுக்கான நியூஸ் தான் சொல்லியிருக்காங்க. பொங்கல் பண்டிகைக்கு முன்பே ரேஷன் அட்டைதாரர்களுக்கு வேட்டி, புடவை அதெல்லாமே கொடுக்குறாங்களாம். என்னைக்குலேருந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நவம்பர் பதினஞ்சுலேருந்து ரேஷன் கார்டு அட்டைதாரர்களுக்கு வேட்டி சேலை வந்து நீங்கள் வந்து ரேஷன் கடையில் போயிட்டு வாங்கிக்கலாம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. இப்போதைக்கு இவ்வளோ அப்டேட் தான் வந்திருக்கு. வேற ஏதாவது அப்டேட் வந்துச்சு அப்படின்னா நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த இன்ஃபர்மேஷன் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலிக்கு தெரியணும்னு நினைச்சீங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாவது இன்ஃபர்மேஷன் வேணும்னா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.